oorseithi.
வாழ்க்கையில் எது முக்கியம்? நான் இன்னைக்கு சில உதாரணங்களை உங்களுக்கு சொல்கிறேன். இதே ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அன்வர்திகான்பேட்டைன்னு ஒன்று இருக்குது, அரக்கோணம் பக்கத்தில் ஒரு ஊர். அங்கே கீழ் ஆவதம்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் 3 பெண் குழந்தைகள் ஒரே நாளில் தமிழ்நாடு காவல்துறையில் ஜாயின் பண்ணி நம்முடைய சிஎம் அவர்கள் ஃபோன் பண்ணி வாழ்த்து சொல்லியிருக்கார். அவங்க அப்பா விவசாயி. அந்த விவசாய நிலத்தில் பாடுபட்டு 3 பெண் குழந்தைகளை இந்த ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ஒரு குடும்பத்தில் 3 பெண் குழந்தைகளை இன்னைக்கு உருவாக்கியிருக்காங்க போலீஸான்னு சொன்னால் வாழ்க்கையில் யாரும் உயரலாம் என்பதுதான் நம்முடைய படிப்பே. அன்னைக்கு வேலூர்லேருந்து ஒரு பஸ்ஸு கிளம்புதுங்க. ஒருத்தர் கீழே விட்டார், டிரைவர் சாவத்தை கீழே விட்டா வண்டி நிறுத்துங்க, டிரைவர் சாவத்தை கீழே விட்டா வண்டி நிறுத்துங்கனார். உடனே சொன்னார், கண்டக்டர் விசில் அடிக்காம வண்டி நிறுத்த மாட்டேன், உளுந்ததே கண்டக்டர் தான்டா, முதல்ல நிறுத்தி தொலை. இன்னைக்கு செங்கல்பட்டில் ஒரு தனியார் பஸ்ஸு நல்ல பாட்டுக்கிட்டலாம் போட்டு நல்லா ஜாலியாக வேகமாக போயிட்டு இருந்தாங்க. 3 விசில் அடித்தார் கண்டக்டர். அவர் கேட்கல பாட்டு சவுண்டில், முன்னாடி போனார். ஓ 3 விசில் அடிக்கிற வண்டியை நிறுத்தாமல் போகிற. அதுக்கு அவர் சொன்னார், யாரா அவன் 6 தடவை பிரேக் அடித்தேன் வண்டி நிற்காம போகுது, இரு ஒரு புளிய மரமாக பார்த்து நிறுத்துறேன். வாழ்க்கையை எங்கே தொடங்கி எங்கே முடியும்னு யாருக்கும் தெரியாது. அப்போ நம்மை நாமே உயர்த்தி கொள்வதற்கு இந்த உலகத்தில் இருக்கிற மிகப்பெரிய விஷயம் எது தெரியுமா? அறிவியல் என்கிறதை விட அறிவு என்பதை உருவாக்கி தருகிற படிப்பு என்கிற கல்விதான் உலகத்தை உருவாக்கி தரும்.